நான் ஒரு இந்துவா கோயில் மேல விளக்கேத்தணும்னு ஆசைப்படுறேன். அதை வந்து சட்டம் வந்து கண்டிப்பா அதை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து தவிர்த்தாங்க அப்படின்னா ஓட்டு கேட்க வீட்டு வாசலுக்கு யாருமே வர முடியாது, வரவும் கூடாது. அது ரொம்ப தப்பு தான். இது வந்து பொதுவான சட்டத்திலே வந்து சொல்லியிருக்காங்க போது நம்ம தமிழனா இருக்குது, நம்ம அந்த விளக்கேற்றுறது தவறு கிடையாது. ஆனால் உயர்நீதிமன்றம் சொன்னதை இப்போ இவங்க, அதாவது நான் வந்து ஒரு தமிழாக இருந்து தமிழாக இருந்து பேசுகிறேன். இப்போ அவங்கவுங்க வீட்டில் இருக்க லேடிஸை வந்து கோயில் அனுப்புகிறாங்க. வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், தன் குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றது ஒரு தமிழ் கோயிலுக்கு அனுப்புகிறாங்க இல்லையா? அது ஏன் அனுப்புகிறாங்க? அப்போது அந்த இடமே வந்து நம்மளுக்கு நம்ம தமிழால் ஒதுக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அது நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என்னோட உரிமை நம்ம தமிழ் ஆளுங்க எனக்கு வந்து எம்மதும் சம்மதம் தான், எல்லா மதமும் எனக்கு சம்மதம் தான். என்ன இன்னும் என்னன்னா சட்டமே வந்து சொல்லுதுன்னும் போது இவங்க வந்து சொன்னது வந்து தவறு தான். ஏற்றக்கூடாது, அங்கே விளக்கே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொன்னது தவறு தான். அப்போ ஏன் வந்து கோவிலுக்கு போகணும்? இதை வந்து நான் கடுமையாக கண்டிப்பேன். மகளிர் சார்பாக நான் கண்டிப்பாக இதை வந்து இது என்னோட உரிமை.